வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம வடபழனிலேருந்து பேசுகிறேங்க. சரிங்களா? தீரன் சின்னமலைக்கு போகிற வழியில தான் நம்ம வீடு இருக்குது. வீட்டிலேயே பெருசாக எழுதி வச்சுருப்போம் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையம்னு. தாராளமாக வாங்க, உங்களுக்கு உண்டான தகவல்களை கிருஷ்ணா ஜோதி நிலையம் வழங்கும். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா 11வது ஜாதகம். அதாவது 2/11/2000 ஆண்டு பிறந்த ஜாதகத்தோட பலன்கள்லாம் பார்த்துடலாம். இப்போ 2ஆம் தேதி இதோட நமக்கு முடியுதுங்க. நாளைக்கு 3ஆம் தேதிக்கு உண்டான பலனை பார்த்துருவோம். சரி, நீங்கள் பிறந்து 25 வருஷத்தை என்னையோட பூர்த்தி பண்ணுறீங்க. நீங்கள் பிறந்தது வியாழக்கிழமை, வளர்பிற சஷ்டி தேதியில நீங்கள் பிறந்திருப்பீங்க. பூராட நட்சத்திர தனுசு ராசியில நீங்கள் பிறக்கிறீங்க அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். இதுல பூ தா பாட்டா இந்த பெயர் நாம கொண்டவங்களுக்கும் இந்த பூராட நட்சத்திரம் தனுசு ராசி பொருந்தும் அப்படிங்கிற காரணத்தையும் எடுத்துக்கலாங்க. நீங்க வியாழக்கிழமை பிறந்திருக்கீங்க, நட்சத்திரம் சுக்கிரனோட நட்சத்திரம், தனுசு வீடு, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படி சொன்னோம்னா யோக பலனை கொடுக்கும். உங்கள் கையில் கொடுத்து வாங்குற காசு மற்றவங்களுக்கு பெருகும் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். மனைவி வந்ததுக்கப்புறம் யோகத்தை சந்திக்கக்கூடிய அமைப்பு அருமையான பலனை கொடுக்கு அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். அப்படின்னா மனைவி வந்ததுக்கப்புறம் வளர்ச்சி பல மடங்கு இருக்கும் அப்படிங்கிறது இதோட காரணம். உங்களுக்கு உண்டான குபேர புள்ளின்னு எடுத்துக்கிட்டோம்னா புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியிலையும், அடுத்தது அதிர்ஷ்ட புள்ளி விசாக நட்சத்திரம் விருச்சிக ராசியிலையும் அமையுதுங்க. அப்படின்னா நமக்கு 12ஆம் ராசி தனுசு ராசிக்கு 12ஆம் ராசி விருச்சிக ராசி யோக ராசியாகவும், அடுத்தது பார்த்தீங்கன்னா மிதுன ராசி 7வது ராசி மிதுன ராசி, அதுவும் யோகத்தை குபேர புள்ளியை கொடுக்கக்கூடிய ராசியாகவும் அமையும். அப்படின்னா இந்த ரெண்டு ராசிக்காரங்க உங்க நட்பு வட்டாரத்துல இருந்ததுன்னா இன்னும் பலப்படுவாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரி, இந்த தனுசு ராசிக்கு சந்திராசிரமம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகராசி தான். அப்படின்னா கடகராசிக்காரங்கள்ட்ட கொஞ்சம் கவனமாயிருங்க, உங்களை வச்சு செஞ்சுட்டு போயிடுவாங்க அப்படிங்கிறத கணக்கு. சரி, நீங்க பூராட நட்சத்திர சுக்கரசாரத்துல பிறந்த நீங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூரிய தசை ஒரு 6 வருஷமும், சந்திர தசை பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷமும், இப்போ செவ்வாய் தசை 7 வருஷமும் நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலை. இப்போ செவ்வாய் தசை நடக்குது அப்படின்னு சொன்னால் யாரெல்லாம் பாதகம் அப்படிங்கிறது நமக்கு வேணும். மிதுன லக்னமும், அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா கன்னி லக்னமும், இந்த ரெண்டு லக்னத்துக்காரங்க முழுசாக பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிற கணக்கு தான். சரிங்களா? இந்த ரெண்டு லக்கணத்துக்காரங்க மிதுன லக்னம் கன்னி லக்னம் 6 கெட்டா உட்கார்ந்துருக்கக்கூடிய அமைப்பு. இந்த 7 வருஷ காலமும் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா வேண்டாத கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனையில கொண்டு நிறுத்தக்கூடிய அமைப்பு. கணவன் மனைவி கடையில எதுக்கெடுத்தாலும் சண்டை பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு. சில பேர் விரக்தி மனப்பான்மையோட இருக்கக்கூடிய அமைப்பு. சரிங்களா? வீடு கட்டாதவங்க வீடு கட்டலாம். கடன் வாங்க வீடு கட்டாதுன்னா தாராளமாக கட்டலாம். நீங்கள் அந்த கடனை அடைச்சிடலாம் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். சரி, இந்த ஜாதக ரீதியாக வேற என்ன பலன் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இடது கண் பார்வை குறைபாட்டு பிரச்சனையை கொஞ்சம் கொடுக்குங்க. உங்களுக்கு இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ, விபத்துகளில் கை காலில் உறுப்பிழப்பு ஏற்படக்கூடிய அமைப்போ கண்டிப்பாக வரக்கூடியதுதான்.
கொஞ்சம் கவனமாக இருங்க. அரசு அரசு சம்பந்தப்பட்ட வேலையில இருந்ததுன்னா நல்ல லாபம். சோம்பேறித்தனத்துக்கு கொஞ்சம் சொந்தக்காரரு. நல்ல புத்திசாலித்தனம் இயற்கையிலேயே கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். சரிங்களா? தந்தையால் பிரயோஜனம் இல்லை, இல்லைன்னா தந்தை இல்லை, இல்லைன்னா நீங்கள் தந்தையை விட்டு தள்ளி போயிருந்தால் அவர் நல்லா இருப்பார் அப்படிங்கிற காரணத்தையும் புரிஞ்சுக்கலாம். சில சமயம் வழுக்கத்தலை வழுகக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் சொட்ட தலை வரக்கூடிய அமைப்பு இதை கொடுக்குங்க. பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஃபோன் நல்லா நிறைய பெண்களோட தொடர்புகள் ஏற்படும். நாளைக்கு மனைவி வந்ததுக்கப்புறம் அது பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அமைப்பை இது கொடுக்குங்க. மனைவி அழகுக்கு சொந்தக்காரங்க, நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரங்களா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு. சரிங்களா? இதெல்லாம் தான் இருக்கக்கூடியது. இது கோச்சாரத்துப்படி ஏதாவது எனக்கு சுப பலன்கள் உண்டா அப்படின்னு கேட்டால், வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டது இப்போ நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்காங்க. 2 வீலர் 4 வீலர் சம்மந்தப்பட்ட வண்டி வாகனம் ஏதாவது எடுக்கணும்னா தாராளமாக நீங்கள் எடுக்கலாம். உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். இந்த ஜாதக ரீதியாக வேறு தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். நாளைக்கு 3ஆம் தேதிக்கு உண்டான ஜாதக பலன்களை பார்க்கலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டு நன்றி, வணக்கம்.